முக்கிய செய்தி, ராஜ்ய சபா சீட் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் எல்.கே சுதீஷ் சந்தித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
உறுப்பினர் பதவிக்கான அந்த சீட் வழங்குவது தொடர்பாக சென்னை பசுமைவழி சாலையில் இருக்கக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை சந்தித்து தேமுதிகவினுடைய பொருளாளர் Sutheesh பேசி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாநிலங்களவை சீட்டை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சின்ன சேலத்தில் பேட்டியளித்த எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் யாருக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தருவதாக உத்தரவாதம் அளிக்கவில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். அது அவருடைய அந்த பேச்சு என்பது அதிமுக தேமுதிக கூட்டணியிடையே மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரத்தில் அக்கட்சியினுடைய தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா கடலினும் பெரிது பொறுமை என்று, பொறுமை என்பது கடலினும் பெரிய பெரிது என்று தெரிவித்திருந்தார். அதே போல Sutheesh அவர்களும் பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நிச்சயமாக எங்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் அந்த பதவியை தருவார்கள், கொடுப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், அதற்கான ஒப்பந்தம் எங்கள் கையில் இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். இதனிடையே தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நம்முடைய செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது அந்த ஒப்பந்தத்தையுமே Sutheesh அவர்கள் நம்மிடத்தில் காண்பித்தார். இருந்த போதிலுமே அதிமுகவிற்கு இரண்டு ராஜ்யசபா சீட் மட்டுமே இருப்பதால் அது அக்கட்சியினரிடையே ஒரு கடும் போட்டி என்பது நிலவி வருகிறது. இந்த நிலையில் தேமுதிகவிற்கு சீட் வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக ஏற்கனவே அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த பசுமை வழி சாலையில் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தேமுதிக பொருளாளர் எல்.கே சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசி வருகிறார்கள். நேற்றைய தினத்தில் நேற்றைய இரவு தங்கமணி, வேலுமணி, தம்பிதுரை உள்ளிட்டோர் எல்.கே சுதீஷிடம் பேசியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அவரை சமாதானம் செய்வதற்கான அந்த முயற்சியை அதிமுக தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. அவர் அதற்கான அந்த சமாதானம் ஆகவில்லை என்ற கருத்தும் தகவலாக வெளிவந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த சந்திப்பு என்பது நடைபெற நடைபெற்று வருகிறது. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தேமுதிகவிற்கு இந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுப்பார்களா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.